Shiva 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 Om Shiva Om Shiva Om Shiva.
வணக்கம். நாமக்கல் மாவட்ட ஜோதிட மாதாந்திர கூட்டம் சிறப்பாக நடந்துகிட்டு இருக்குது. இந்த நாமக்கல் மாவட்ட ஜோதிட மாதாந்திர கூட்டத்தில் சுகநாடியில எனக்கு பேசுறதுக்கு அழைப்பு கொடுத்த சக்திகுரு அவர்களுக்கும் மற்றும் செயலாளர், பொருளாளர் மற்றும் ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் உங்களுக்கு மறுபடியும் வணக்கம். இப்ப நம்ம நாமக்கல் மாவட்ட ஜோதிட சங்க தலைவர் சக்திகுருவுக்கு வந்து இன்று 25வது திருமண நாள். அந்த திருமண நாளுக்கு அவருக்கு வந்து நம்ம சார்பாக என் சார்பாக அவருக்கு பல்லாண்டு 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 நல்லா இருக்குன்னு சொல்லி வாழ்த்துறோம். நல்லா இருக்கு, நல்லா இருக்குங்க. அதை சொல்லிடலாம், அதை சொல்லி முடிச்சிடலாங்க. முடிச்சாச்சு, நல்லது. எல்லாருமே சேர்ந்து நம்ம வாழ்த்து சொல்லிடுவோம். நம்ம நாமக்கல் மாவட்டத்திலையும் நல்வாழ்த்து சொல்லிடலாம். ரைட். போன தப்பா சக்தி போட்டா இல்லைங்களா, அந்த ஜாதகத்துல வந்து அந்த ஜாதகம் என்கிட்ட வந்தா அது எப்படி எடுப்போம்னா, நான் அப்படி தொட்டேன். அந்த ஜாதகத்துல புதனும் சுக்கிரனும் வீடு பரிவர்த்தனை. ஆனா அதே புதனும் குரு நட்சத்திர பரிவர்த்தனை. அப்ப அந்த வீடு வந்து வீடு பரிவர்த்தனை எடுத்து போட்டா அங்க வந்து பலன் சொல்லலாம். அது சொல்லிவிடுவோம், நாங்க அங்க சொல்லிடுவோம். சரி, இப்ப இதே போல அதே போலதான் ஒரு ஜாதகம் பாருங்க. அதே போலதான் ஒரு ஜாதகம் நான் எழுதிட்டு வந்து இன்னைக்கு ரெண்டு ஜாதகம் கொண்டாந்துக்கிறேன். இதே மாதிரி ஒரு கிரிட்டிக்கலான ஜாதகம் எப்படி பலன் எடுக்கணும் அப்படிங்கிறதான் நம்ம முறை வந்தோம். ஆனா அதுல வந்து சக்தி சொன்னது ஒரு வார்த்தை என்கிட்ட மனசுல அது உதயமாயிட்டே இருக்குது. இதுக்கு அதை சொல்ல போறேன். அவர் சொன்னார் பாத்தீங்கன்னா, சுக்கிர நேசம், சூரிய நேசம், சந்திர நேசம், இப்படி இருக்கும்போது ஒரு இருட்டுக்கு ஒரு ஒளி வேணும். எங்க நாடி முறையில ஒரு ஒளி என்ன அது? ஏதோ ஒரு கிரகம் உச்சமான நட்சத்திரத்துல இருக்கணும், ஏன்னா உச்சமான பவர்ல இருக்கணும்னு தான் அர்த்தம். இப்ப அந்த ஜாதகத்தை என் தனிப்பட்ட முறையில அதை கொடுத்ததுனால புதனையும் சுக்கிரனையும் வீடு பெரிய தூக்கி புதனை உச்சம் போட்டு அதை சொல்லிவிடுவோம் நாங்க. அதுக்கான பலன் சொல்லுவோம். இங்க போனா போது 10ஆம் போதெல்லாம் போட்டு அடிச்சோம், அது வந்து ஃபெயில கூட வச்சுக்கலாம். அதேதான் இப்ப இந்த ஜாதகத்துல இருக்குது. இப்ப இந்த ஜாதகத்துக்கு பலன் என்ன சொல்றது? இது ஒரு பெண் ஜாதகம் தான். நாம வந்து ஜோதிடம் சொல்றோம், இதை வந்து மேடையில சொல்றோம், சொன்ன தவறா இருக்குன்னா கூட ஆட்சேபனே பட தேவையில்ல, அதை திருத்திக்க வேண்டியது முன்னோட வேலை. இப்ப இந்த ஜாதகத்திலையும் இப்படிதான் இருக்குது. ஆனா எங்களுக்கு நேரடியாக இந்த ஜாதகத்துல ஒரு பவர் உண்டு. எங்களுக்கு சொல்லி கொடுத்த குருமார்கள் என்ன சொன்னாங்கன்னா, எல்லா கிரகமும் ஒரு நீச்சமா இருக்கட்டும், ஒரு கிரகமாச்சும் உச்சம் பெற வேண்டும், அந்த உச்ச ஒளியில இருக்க வேண்டும் அப்படின்னாங்க. இப்ப இந்த ஜாதகத்துல பாருங்க, எல்லாம் நீசம். இந்த அளவு லக்ன புள்ளி யாருடைய காலில் இருக்குது? புனர்பூசம் 4. அப்ப அந்த இடத்துல உச்ச லக்னம் வந்து உச்சம் பெற்றது. அப்ப லக்னம் உச்சம் பெற்றா இது எல்லாமே ஒளி வந்துடும். அப்ப இந்த சூரியன் செவ்வாயும் யாரோட காலில் இருக்கிறாங்க? அந்த குருவோட காலில் தான் இருப்பாங்க. இதை புனர்பூசம் 4ஆம் பாதம் குரு தான். இது உச்சமாகிறது இவங்க ரெண்டு பேரும். இந்த சுக்கிரன் யார் காலில் இருக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா சுக்கிரன் சூரியன் கால், அது ஒளி வந்துடும். இந்த சந்திரன் யார் கால் உட்காந்துக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா புதன் கால். அந்த புதன் யாரோட காலில் உட்காந்துக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா புதன் சனிக்கால். அந்த சனி யாரோட காலில் உட்காந்துக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா சூரியன் கால். எல்லாமே இந்த குரு இந்த லக்கணம் ஒரு உச்சமான காலில் இருக்கிறதுனால இந்த நேச கிரகம் எல்லாம் பலம் பெற்றுச்சு. இதே பாயிண்ட் சத்தியோட சத்தி போட ஜாதகத்திலையும் புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை. நான் நட்சத்திரத்துக்கு பரிவர்த்தனை எடுத்தேன், அது வீடு பரிவர்த்தனை எடுத்ததுனால அது ஒரு உச்ச கிரகம். ஒரு 4 கிரகம் உச்சமா நீசமா இருந்தாலும் ஒரு கிரகம் உச்சம் பெறுதா அது ஒளி பெற்று இந்த மாதிரி ஒளி ஆயிரும். அதுதான் இந்த ஜாதகம் சொல்றதுக்கு வந்தது. அதுலயும் வந்துச்சு. அந்த ஜாதகத்தை தனிப்பட்ட முறையில ஜாதகம் கேட்க வந்து நான் சொல்லிருப்பேன். இங்க நம்ம ஒரு ஆய்வு பண்றதுனால போட்டோம் அப்படி வருதான் எடுத்துக்கலாம். இந்த ஜாதகத்தை நம்ம கிட்ட கொண்டாந்து கொடுத்தா இப்ப ஆய்வு பண்ணி நான் சொல்றேன் பாருங்க, இந்த ஜாதகத்துக்கு யாராச்சும் இதுல சொல்றதுக்கு விருப்பம் இருந்தா சொல்லலாம். சத்தி இல்ல வேண்டாமா?
சொல்லலாம்.
சரி, விருப்பம் இருக்கிறவங்க இந்த பொண்ணுக்கு திருமணமெல்லாம் வேண்டாம், நான் நேரடியாக சொல்றேன். தொழில் ஸ்தானம் எப்படி இருக்கும்? யாராவது விருப்பம் இருக்கு சொல்லுங்க. தப்பா சொன்னா ஒரு ரைட் தான், ஒண்ணும் தப்பு இல்லை. இந்த பொண்ணுக்கு தொழில் என்ன கேள்வி, ஒரே கேள்விதான். தொழிலை மட்டும் சொல்லலாம், தெரிஞ்சவங்க சொல்லலாம். ரைட்டா இருந்தாலும் சரி, தப்பா இருந்தாலும் சரி. போலீஸ் சார் பாருங்க, ஒருத்தர் போலீஸ் விட்டார், குழந்தை மீட்டிங் இருக்கிறாங்க அப்படின்னு பேசுறாங்க. இப்படி சொல்ல ஒண்ணும் தப்பு இல்லை.
சொல்லிக் கொடுக்கும் தொழில், ஆசிரியர் தொழில், வங்கி தொழில், வட்டி தொழில், நிதித்துறை, நீதித்துறை, மஞ்சள் நிறம் சார்ந்த பொருள், இதெல்லாம்
என்ன துறை?
சொல்லிட்டே இருக்கிற
என்ன துறைங்க?
ஆசிரியர்.
ஆசிரியர். இப்ப வந்து அவரு வந்து போலீஸ்ன்னு சொல்றாரு, அவர் வந்து ஆசிரியர் சொல்றாரு. அது மாதிரி என்ன சொல்றீங்க சொல்லலாம்.
எனக்கு தெரியும், அதெல்லாம் நான் சொல்லிட்டேன்.
ஆமா, இந்த ஜாதக சக்திக்கு தெரியுங்க, இந்த ஜாதக சக்திக்கு தெரியும். ஏன்னா இந்த ஜாதகத்தை பார்த்துட்டு முதல்ல என்னகிட்டயும் சக்திக்கு தெரியும் சொல்லுவாங்க. இப்படிதான் இந்த அமைப்பு இருக்குது, இது இப்படித்தான் இந்த ஒளியில இருக்குது, இப்படி பவர் எடுத்துங்கன்னு எனக்கு சொல்லிதான் கொடுப்பாங்க. அதை வச்சுதான் நாங்க ஆராய்ச்சி பண்ணி சொல்றோம். இந்த பொண்ணு IAS pass பண்ணி கலெக்டர் ரேஞ்சில் தலைமை செயலாளர் ஒரு பெரிய டிபார்ட்மெண்ட்டுக்கு டெல்லியில ஒரு பெரிய டிபார்ட்மெண்டோட செயலாளராக இருக்கிறாங்க. இப்ப நாம பார்த்தா சொல்ல முடியுதா? சொல்லலாம். எல்லாத்துக்குமே அந்த ஜோதிட ஞானம் வரணும். எப்படின்னா எல்லா கிரகமும் நீசம் இருந்தாலும் சத்தியம் அதான் சொன்ன. அப்படி இங்க வரணும், இங்க வருவாங்க. இல்லை நீங்க வாங்க, நான் சொல்றேன். இப்ப அருமையான பாயிண்ட் நானும் சொல்றேன், சத்தியம் சொன்ன அப்படியே 5 கிரகம் நீசம் இருந்தாலும் அதுல ஒரு கிரகம் உச்சம் பெற வேண்டும். அது ஒளி கொடுத்துருந்த மாதிரி எங்களுக்கு இந்த லக்கண புள்ளி ஒளியானதால அதை எடுத்து எங்களுக்கு சொல்லிடுறோம். அதுலயுமே எனக்கு ஒரு புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை. அப்ப அந்த புதன் உச்சம் பெறுது, அதனால அந்த பொண்ணுக்கு திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொல்லிக்கலாம். ஆனா நானே உங்ககிட்ட சொன்னேன், வீடு பரிவர்த்தனை எடுத்துக்கிறதா நட்சத்திர பரிவர்த்தனை நாடி பேர் நட்சத்திரத்தை எடுத்துக்கிட்டோம். ஆனா வீடு பரிவர்த்தனை எடுத்தா அது உச்சம், அதுக்கு திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். இந்த பொண்ணுக்கு ஐஏஎஸ் பாஸ் பண்ணதுக்கு காரணம் இந்த லக்ன புள்ளி உச்ச காலில் இருப்பதனால் இது எல்லாத்துக்கும் தொடர்பு அப்படிங்கிறது தான் அந்த ஜாதகத்திலே தோணுச்சு. ஆனா நான் இருந்தாலும் புதனுக்கும் குருவுக்கும் நட்சத்திர பரிவர்த்தனை எடுத்துக்கிட்டேன். ஆனா இது வந்து பொத்தாம் பொதுவுல இங்க வந்து சொல்றதுனால ரொம்ப கொஞ்சம் அடிச்சு விட்டு போயிட்டான், அடிச்சு விட்டான். ஆனா எங்க ஜாதகம் வந்து நான் எடுப்போம், அப்படித்தான் எடுத்து சொல்லுவாங்க ஜாதகத்தை. இது ஆராய்ச்சி பண்ற நமக்கு வந்திருக்கிறது ஆராய்ச்சிக்கு தான். தம்பி சொன்னது தப்பு, சார் சொன்னது தப்பு, அவர் சொன்னது அதெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்க உச்ச பல கிரக நேசமானாலும் நான் சத்தியம் தான் சொன்னேன், பல கிரக நேசமானால் ஒரு கிரகம் உச்சம் பெற்றால் அந்த கிரகத்துக்கு எல்லாம் ஒளி வரும். இப்ப எல்லா கிரகம் நேசமானாலும் லக்கணம் புனர்பூச நாலாம் பாதம் உச்ச கிரகத்தை தோடுது, இதனாலதான் ஐஏஎஸ் பாஸ் பண்ணுச்சு அப்படின்னு. இதுல இன்னொன்னு உள்ள போங்க. 10ஆம் பாவத்தில் உச்சம் பெறக்கூடிய கிரகம் பலமாக இருந்தால், அது சூரியனாக இருந்தால் இந்த மாதிரி ஐஏஎஸ் ஐபிஎஸ் எல்லாம் பாஸ் பண்ணும். இப்ப இந்த லக்னத்துக்கு 10ஆம் பாவத்துல உச்சம் பெறக்கூடிய கிரகம் யாருங்க? சூரியன். அது நீசம் தானே. இதுதான் நம்ம கிட்ட ஜோதிடர் தன்னை தாழ்த்துகிறது. சூரியன் நீசம் எடுக்கக்கூடாது.
உச்சத்துல உச்சமாயிடுச்சு.
அமைச்சர உச்சம் பெற்றா கூட அது யாருடைய நட்சத்திரத்துல இருக்குதுங்க? அது யாருடைய நட்சத்திரத்துல இருக்குது? குருவோட நட்சத்திரம். அது உச்சம் தானே. லக்னத்துல ஒரு கிரகம் உச்சம், 10ஆம் பாவத்துல ஒரு கிரகம் உச்சம். அப்ப சூரியன் தான் அரசாங்கம். ஐஏஎஸ் ஐபிஎஸ் சென்ட்ரல் கவர்மெண்ட் pass பண்ணா இப்படிங்கிறத 4 தப்பா விழுந்தா இந்த மாதிரி மாநாட்டுல இந்த மாதிரி மாநாடு கூடத்துல 4 தப்பா நம்ம சொன்ன தப்புன்னு உளுந்தா அது மேல ஏறிக்கும். கத்துக்கலாம். இதுதான் இப்படிதான் அதனுடைய ஜோதிடமே. அந்த ஜாதகத்தை எனக்கு தனிப்பட்ட முறையில் கொடுத்தா அதை பரிவர்த்தனை அப்படி போட்டு பார்ப்பேன். இங்க உங்ககிட்ட நீச பரிவர்த்தனை எடுத்துக்கிட்டோம். ஆனா இப்படிதான் எடுக்கணும். இதுதான் இப்படி எடுத்தீங்கன்னா தான் இந்த ஜோதிடத்துல பலன் பெறும். சத்தியம் சொன்னா அப்படி இல்லையா? ராசியில எல்லா கிரகம் நீசம், பலன் இழந்து போச்சா? அம்சத்தை பாருங்க, அம்சத்துல பாருங்க, எல்லா கிரகம் நல்லா இருக்கும்.
இப்படிதான் எடுக்க வேண்டும். இதைத்தான் நாடி முறையில சொல்லுவது. நாம 100க்கு 100 பரீட்சை எழுதி 100க்கு 100 பாஸ் வாங்க முடியாது. 10 பரீட்சை எழுதுனா 9 பாஸ் பண்ணலாம், 1 ஃபெயில் ஆகலாம். அது 100 கூட 10 கூட ஃபெயில் ஆகட்டும். ஆனா ஜோதிட விதி முறைங்கிறது இப்படி எழுதணும். இது ஆராய்ச்சி பண்றதுக்கு நமக்கு வந்திருக்கிறோம். யாரு சொன்ன தப்போ ரைட்டாலும் அது தேவையில்லை. ஆராய்ச்சி இப்படிதான். இதான் ஜோதிட விதி. 10 கிரகமா 9 கிரகமும் நீ சாப்பிட்டுங்க, அதுல ஏதாவது ஒரு கிரகம் உச்சக்காலில் தான் போதும். அப்படி எடுத்துக்கலாம், ஆராய்ச்சி பண்ணிக்கலாம். இதை எடுத்துட்டு அடுத்த ஆளை போடு. வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க. நம்ம ரெண்டு பேரும் பேசுறது அவங்களுக்கு கேட்கணும். தெரியாத தெரிஞ்சுக்கிறது தான் வரது.
நான் இந்த ஜாதகத்தை ஒன்றும் விளக்கம் இல்லை. சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஸ்டாஃப்னு சொல்லிட்டீங்க, அது என்ன டிபார்ட்மெண்ட்? அவ்வளவுதான்.
ஐஏஎஸ் பாஸ் பண்ண என்ன அட்மினிஸ்ட்ரேஷன் தான் போடுவாங்க. ஐஏஎஸ் பாஸ் பண்ண என்ன போடுவாங்க?
நிர்வாகத்துல.
இருங்க இருங்க, ஐஏஎஸ் பாஸ் பண்ண இருங்க
இங்க பாருங்க, ஒரே ஒரு விஷயம். டாக்டர் ராதாகிருஷ்ணன் ஒருத்தர் இருக்கிறார் பாருங்க, அவர் சேலம் மாவட்டத்தில் கலெக்டரா இருந்தார். இப்போ வந்து சுகாதாரத்துறை டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறார். அப்படி அவர் என்ன டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறாருன்னு நான் கேட்கிறேன்.
ஒரு நிமிஷம். இப்ப ஐஏஎஸ் பாஸ் பண்ணா டாக்டர் ராதாகிருஷ்ணன் சேலம் மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்தாரு.
ஆட்சித்தலைவர்.
முன்னாள் ஜனாதிபதி வெங்கட்ராமனுடைய பேரன் ஐஏஎஸ் பாஸ் பண்ணாங்க. அந்த 3 வருஷம் தான் கலெக்டர். அப்புறமேல எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கும் செயலாளராக போட்டுருவாங்க, ஒரு மந்திரிக்கு ஆலோசனை போட்டுருவாங்க. அது முதல்ல அதையும் தெரிஞ்சுங்க. அது இந்த டிபார்ட்மெண்ட் கிடையாது. ஐஏஎஸ் பாஸ் பண்ணா 50 துறை வந்தா 50 துறைக்கு செயலாளர் போட்டுருவாங்க. நம்ம தாசில்தாருக்கு தெரியும், எல்லா துறையும் போட்டுருவாங்க. இல்ல இல்ல இன்ஜினியர் இல்ல, அவன் இன்ஜினியர் இல்ல. ஏன் இப்ப எந்த டிபார்ட்மெண்ட் துறை இருக்கிறாங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 3 வருஷத்துக்கு ஒரு முறை மாத்திடுவாங்க. 3 வருஷத்துக்கு ஒரு முறை மாத்திடுவாங்க. அப்ப நாம பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். சார் இங்க வாங்க சார், இங்க வாங்க சார், காது கேட்க இங்க வாங்க. கருத்துக்கள் நீங்க சொல்றது நல்ல கருத்து தான். இங்க வந்து எல்லாத்துக்கும் தெரியணும்.
அதாவது ஐஏஎஸ் பாஸ் பண்றவங்களுக்கு டிபார்ட்மெண்ட் எதுவுமே கிடையாது. ஐஏஎஸ்னாவே அட்மினிஸ்ட்ரேஷன், இந்தியன் அட்மினிஸ்ட்ரேஷன், நிர்வாகம்.
இந்தியன் அட்மினிஸ்ட்ரேஷன் நிர்வாகம் தான்,
இப்போ அதே ராதாகிருஷ்ணன் மெடிக்கல்ல இருந்தாரு, எதுல வேணாலும் இருப்பாரு, வருவாய்த்துறையில இருப்பாரு, எதுல வேணாலும் இருப்பாரு. அந்த துறையில அவர் நிர்வாகம் பண்றாரு, அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
அவர் டெக்னீஷியன் கிடையாது. இதுதான் ஐஏஎஸ் உண்டான ஒரு டெபினிஷன்.
இதை இப்படி தெரிஞ்சுங்க. அதை உள்ள போய் ஏதாச்சும் ஒண்ணு நோண்டி நொங்கெடுத்து அது ஏதாவது ஒரு குற்றம் கண்டுபிடிக்கிறதுக்காக எடுக்கக்கூடாது. ஆராய்ச்சி பண்ணா வெளிச்சமா தெரிஞ்சுக்கணும். போன மாசம் நான் ஒரு ஜாதகத்தை போட்டு விளக்கம் சொன்னேன். அதுக்கு வந்து சத்தியம் என்ன தெரியுமா சொன்ன, உங்களுக்கு புரிஞ்சுச்சா? எனக்கு தெரியுமா புரிஞ்சுச்சு. அது விளக்கம் சொல்ல வந்த போத 4-5 பேர் கை தட்டிக்கிட்டு விஷயம் சொன்னா தப்பு, விஷயம் தோத்து போயிட்டானே, நீங்க 100 தடவை சொன்னாலும் தோற மாட்டானே.
நான் சொல்லக்கூடிய வார்த்தைய உள்ள ஆழமா இறங்கி பார்த்தா தெரியும். அதனால IAS pass பண்ணிட்டாங்க. சூரியன் செவ்வாய் பலம் பெற்று 10ஆம் மாதம் தொடர்பு இருந்தா சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை. இதுதான் ஜோதிடத்தினுடைய விதிமுறை. அதுக்கு மேல நீங்க ஆராய்ச்சி பண்ணி எடுங்க. அதே போல ஒரு கிரகம் நீசமானா கூட, ராசியில நீசமானா கூட அது அம்சத்துல உச்ச நிலையில இருக்குதா, இல்ல அது ஒரு உச்சம் பெற்ற காலில் இருக்குதா, அது பலம் பெறும். இதுதான் ஜோதிடத்தினுடைய விதிமுறைகள். இந்த விதிமுறையை நாம தெளிவா ஆராய்ச்சி பண்ணுங்கிறத இங்க போடுறது. அப்ப சக்தி போட்ட ஜாதகத்திலே 3 கிரக நீசம், நான் முன்ன போற ஜாதகத்துல இன்னும் 3 கிரக நீசம். ஆனா அந்த உயர்ந்த பதவிக்கு போறாங்க, உயர்ந்த இடத்துக்கு போறாங்க, என்ன காரணம்? அப்ப அததான் உள்ள சூட்சம் அடங்கி இருக்குது. எத்தனை கிரகம் நீசமானாலும் ஒரு கிரகம் உச்சம் பெற்றாலோ உச்சம் பெற்ற நட்சத்திரத்துல இருந்தாலோ அது பலம் பெறுது. இன்னையில இருந்து அதை மனசுக்குள்ள பதிவு பண்ணிக்கிறேன். நீங்க பண்றீங்களா, நான் பதிவு பண்றேன். எனக்கு சொல்லி கொடுத்தாங்க இப்படிதான். ஆனா எனக்கு அந்த புதனும் சுக்கிரனும் வீடு பெரிய புதன் தூக்கிட்டு போய் கண்ணில கூட உச்சம், அந்த 3 கிரகம் ஒளி பெற்றுக்குது. அத சொல்றீங்கன்னா, ஆனா நான் நட்சத்திர பரிவர்த்தனை புதனையும் குருவும் பரிவர்த்தனை எடுத்துட்டேன். பாருங்க, இதுவும் ஒரு அற்புதமான ஜாதகம். இது இதே பேர் தான். இப்ப இந்த ஜாதகத்தை மேலோட்டமா பார்த்தோம்னா, ஜோதிடத்துல ஒரு முறையா பார்த்தோம்னா இந்த ஜாதகம் தப்பு தப்பா நிறைய சொல்லலாம். சொல்ல முடியுமா? சரி, இப்ப இது ஒரு பெண் ஜாதகம் தான். இது ஒரு பெண் ஜாதகம்னா இதுக்கு என்ன வேலை? இதுக்கு என்ன வேலை? வேலை சொல்லிட்டா அந்த வேலை கொடுக்கக்கூடிய கிரகம் என்ன, அது ஏன் இந்த வேலையை கொடுத்துச்சு, இந்த கிரகம் என்ன, இது சொல்லணும். அந்த கிரகத்தை பார்த்து சொல்லுங்க. சொல்லுங்க. யாருக்கெல்லாம் சொல்றதுக்கு உங்களுடைய திறமை இருக்குதோ, ஒரு ஜோதிடம் வருதோ, தாராளமா சொல்லலாம். நீங்க தப்பா சொன்னாலும் நான் தப்பா சொன்னாலும், நான் தப்பா சொல்லிட்டு நீங்க வருத்தப்பட்டு பிரயோஜனம் இல்லை, நீங்க தப்பா சொல்லிட்டு நான் வருத்தப்பட்ட பிரயோஜனம் இல்லை. ஜோதிடத்தை ஆராய்ச்சி பண்ணி தெளிவு தெரிஞ்சுக்கணும். இதுக்கு யாராச்சும் வாங்க, வாங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை, வாங்க வாங்க, வந்து பாருங்க, வந்து சொல்லுங்க சார். இப்ப நாம வந்து ஜோதிடம் ஆய்வு பண்றதுதான் வந்திருக்கிறோம். அற்புதமான ஜாதகம் தான். நான் இன்னைக்கு 2 ஜாதகமே நல்ல ஜாதகம் தான் கொண்டாந்தேன், நல்ல உயர்ந்தமான ஜாதகம் தான் கொண்டாந்துருக்கிறேன். அப்ப இந்த ஜாதகத்தை ஆய்வு பண்ணி இவங்க நல்ல உயர்ந்த நிலைக்கு வந்ததுக்கு என்ன காரணம், அதை ஆய்வு பண்ணி தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்திருக்கிறேன். சொல்லுங்க. அவரு ஒருத்தர் வந்து அவர் சார் வந்து டாக்டர்னு சொல்லிக்கிறார். டாக்டருக்கு விதிமுறை இருக்கு. இப்ப சத்திய கேட்டா சொல்லி விடுவார். ஒரு ஜாதகத்தை பார்த்தா டாக்டருக்கான விதிமுறை இருக்கு நிறைய. அந்த விதிமுறை உங்களுக்கு டாக்டர் தெரியுதா? என்ன விதிமுறை சொல்லுங்க. டாக்டர் என்ன விதிமுறை சொல்லுங்க.
சரிங்க. 2 10ஆம் இடத்தோட செவ்வாய் தொடர்பு கொண்டாலே அவர் வந்து மருத்துவர். எங்க ஒரு 50 ஜாதகம் இருக்கு. நிறைய நான் சொல்லல, 50 ஜாதகம்
டாக்டர் ராதாகிருஷ்ணன்
அவர் இன்ஜினியர் சார்.
யாரு?
மன்னிக்கணும், இன்ஜினியருக்கும் செவ்வாய் தான் கிரகம், டாக்டருக்கும் செவ்வாய் தான். இன்ஜினியருக்கு சனி தொடர்பு வரும், பல் டாக்டருக்கு சனி தொடர்பு வரும்.
ஓகே சார், அவர் வெட்டினரி டாக்டர் வெங்கட்ராமன் பேரன் இருங்க பேரன்.
ஆமாமா இங்க
அவர் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் எப்படி நிர்வாகத்துறைக்கு போனார்.
எஸ்.
அதான் சொல்ல வர்றாரு. அதனால அது உங்களுக்கு அப்புறம் பேசிக்கலாம்.
சரி.
உயர் பதவியில் என்ன இருக்கிறாரு
சரி, அங்க சொல்றீங்க சார். எங்க அருமை நண்பர் வந்து நம்ம கனதாஸ் சார் கூட இருக்கிறாரு. ஒரு நல்ல கருத்தை சொல்லுவார். ஆனா அங்க சொல்லக்கூடாது சார், இங்க வந்து சொல்லணும். அது மாதிரி நல்ல கருத்து சொல்லுங்க, தெரியாத தெரிஞ்சுக்கிட்டு தான் இங்க வர்றது. அங்க இருந்து சொன்னீங்கன்னா தெரியாது. சரி சார், இப்ப நான் சொல்றேன். இந்த ஜாதகத்துல பாருங்க, 10ஆம் பாவத்தில் உச்சம் பெறக்கூடிய கிரகம் பலம் பெற்றிருந்தால் அந்த கிரகம் தொழிலை கொடுக்கும். இப்ப இதுல 10ஆம் பாவத்துல உச்சம் பெறக்கூடிய கிரகம் யாருங்க? 10ஆம் பாவத்துல உச்சம் பெறக்கூடிய கிரகம் குரு. குரு பாண்டு பேஸ் வச்சுக்கலாம். ஆனா லிங்க் இருக்கு பாருங்க, 10ஆம் பாவத்தில் சார், 10ஆம் பாவத்தில் உச்சம் பெறக்கூடிய கிரகமும் உயர்ந்த பதவி கொடுக்கும். 10ஆம் பாவத்தில் இருக்கிற கிரகமும் உயர்ந்த பதவி கொடுக்கும். இப்ப இந்த 10ஆம் பாவத்தில் செவ்வாய் இருக்குது, யாரோட நட்சத்திரம்? புனர்பூச நாள், அது என்ன கிரகம்? அப்ப உச்சம் பெற்றிருக்காரு குரு. சார் குரு உச்சம் பெற்றிருக்குது, குருவோட ஆதிக்கம் இந்த ஜாதகம் ஃபுல்லா. இந்த குருன்னு என்ன வேலை? குருன்னா பேங்க், ஆடிட்டிங், நீதித்துறை. சார் பேங்கு, ஆடிட்டிங், நீதித்துறை. இந்த பொண்ணு பரிச்சை எழுதி பேங்க் மேனேஜர். தெரியுதா? அந்த ஜாதகத்துல சத்தி சொன்ன மேலோட்டம் பார்த்தா தெரியுதா? தெரியாது. உள்ள ஆராய்ச்சி பண்ண தெரியும். 10ஆம் பாவத்துல உச்சம் பெறக்கூடிய கிரகம் உச்சமே தான். குரு உச்சம் பெற்றுருச்சு. அந்த குரு போய் 12ல கூட இருக்கட்டும், அது யாரோட காலில்? சந்திரன் காலில். அந்த சந்திரன் யார் கால்? செவ்வாய் கால். அது குரு உச்சம். பலமான உத்தியோகத்தை கொடுத்துட்டு பேங்க் மேனேஜர். இருங்க வரேன் வரேன் வரேன். ஆடிட்டிங், அக்கௌண்ட்ஸ், ஜோதிடம், கணக்கு வழக்கு எல்லாமே குரு தான் வச்சுங்களேன்.
என்ன தசை பத்தி நடந்து போறோம்?
அது தேவையே இல்லை. நீங்க தான் திசை புத்தி திசை புத்தின்னு கிடையாது. ஒரு ஜாதக திசை புத்தி அதை ஈர்க்கறதில்லை, அது என்னோட விருப்பம். ஃபண்டமெண்டல். இந்த ஜாதகம் பொண்ணு படிச்சு பேங்க் வேலைக்கு போகணும்னு விதி. அது எந்த திசை புத்தி நடந்தா நடக்க வேண்டாம்.
எப்ப நான் வேலை கிடைக்க சொல்ல முடியும்?
அது நீங்க உங்களுக்கு எப்ப தோணும் இல்ல கேட்ட கேள்வி சொல்றேன், உட்காரு நான் சொல்றேன். இந்த பொண்ணு பிறந்து ஒரு வாரம் கழிச்சு இந்த பொண்ணோட அப்பன் ஒரு ஜாதகத்தை குறிக்க போவார்ல, ஏங்க எங்க பொண்ணு பிறந்துக்குது, இந்த குறிச்சி குறி பார்த்து ஒரு வெள்ளை பேப்பர்ல குறிச்சி பலன் சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அவர் சொன்னார், தம்பி யார் கேட்டது?
எப்ப வேலை கிடைக்கும் சொல்ல நான் சொல்றேன். என்ன நாம சோசியம் பேச இப்ப கொஞ்சம் இல்ல. அவர் சொன்னாரு, இந்த பொண்ணு குழந்தை 7 நாள் குழந்தை சொன்னார், இந்த பொண்ணுக்கு நிச்சயம் பண்ணுவீங்க, நிச்சயம் பண்ணி மாப்பிள்ளை நிச்சயம் பண்ணி உறுதி பண்ணிட்டு பேங்க் அப்பாயின்மெண்ட் கவர்மெண்ட் வேலை அப்பாயின்மெண்ட் கொடுப்பா, அப்பாயின்மெண்ட் ஆயிடும். அந்த மாப்பிள்ளையும் இந்த பொண்ணும் போய் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிட்டு வருவாங்க. வாங்கிட்டு வந்து வேட்டி இன்னைக்கு வாங்கிட்டு வருவாங்க, விடிஞ்சா கல்யாணம். இந்த பொண்ணு பிறந்து 7 நாள் சொன்னாங்க. இந்த பொண்ணு அதே மாதிரி நிச்சயம் பண்ணாங்க, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்துருச்சு. மாப்பிள்ளையும் பொண்ணும் போய் வியாழக்கிழமை வாங்கிட்டு வர்றாங்க அப்பாயின்மெண்ட் ஆர்டர். வெள்ளிக்கிழமை கல்யாணம். நான் வெள்ளிக்கிழமை கல்யாணத்துக்கு போனேன்.
அதுக்கு எப்படின்னு சொல்லி கொடுங்க, நாங்க தெரிஞ்சுக்கிறோம்.
இதே சொல்றேன். அப்ப அந்த பிறந்து 7 நாளையிலேயே இந்த பிள்ளைக்கு நிச்சயம் பண்ணா அரசாங்க உத்தியோகம் கணவன் மனைவி தான் போய் சேர்ந்து வாங்கிட்டு வரணும்னு சொன்னாங்க. அப்ப அவன் திசைபதி சொன்னாங்களா? சொல்ல மாட்டாங்க. பண்டமண்டல படைப்பு என்னன்னு சொல்றேன். 2 7ஆம் அதிபதியா யாரு? செவ்வாய் 10 இருக்குதா? உச்சமான காலில் இருக்குதா? 2 7 என்ன? திருமணம். திருமணம் நிச்சயம் பண்ணு. ஒரு வாரம் 10 நாள் கேப் இருக்கும்ல, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரும். அன்னைக்கு அந்த கணவனும் இந்த பொண்ணு தான் போய் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வியாழக்கிழமை அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிட்டு வராங்க. வெள்ளிக்கிழமை பிள்ளை கல்யாணம். நான் போய் கல்யாணத்தை ஆசீர்வாதம் பெற்று வந்தேன். திசுபதி சொன்னாங்க. பண்டமண்டல் தான் படைப்பு. 2 7 10 தொடர்பு இருக்குது. திருமணம் ஏற்பாடான அந்த பிள்ளைக்கு வரும்போது வேலை, அது பேங்க்ல வேலைன்னு சொல்லிருக்கிறாங்க. அடுத்து இன்னொன்னு சொன்னாங்க கேளுங்க. இந்த பிள்ளைக்கு சகோதரக்காரகன் ஒருத்தன் பிறப்பான், ஒரு பையன் பிறப்பான். அந்த ஜாதகனை பார்த்தா உலகமே கையெழுத்து கும்பிடணும். தெய்வீகமான குழந்தை பிறப்பானாங்க. செவ்வாதான் சகோதரக்காரகன். செவ்வாய் உச்சமா 3ஆம் அதிபதி குருவா, அது இந்த உச்சம் பெறக்கூடிய தொடர்பு வச்சா அப்ப இவனுக்கு இந்த பொண்ணுக்கு அடுத்தபடியாக ஒரு பையன் பிறந்தான். அது உலகமே கையெழுத்து கும்பிடுது. அந்த ஜாதகத்தை பார்த்தா தொட்டு கும்பிடுறாங்க எல்லாரும். அவனுக்கு ஒரு 1000 பேர்த்துல ஒரு கம்பெனி வேலை இருக்கிறான். அந்த கம்பெனிக்காரனே அவனை பார்த்து வணங்குறான், கையெழுத்து கும்பிடுறான். அவன் உலகமே போற்றும் அளவுக்கு இருப்பான். அதையும் அந்த 7 நாள்ல சொல்லுகிறார். எப்படின்னா செவ்வாதான் சகோதரக்காரகன் 50%, மூன்றாம் அதிபதி 50%, 100% கிரகம் உச்சம் பெற்ற காலில் இருந்தால் இந்த பொண்ணுக்கு பின்னாடி பிறக்கிறவன் அந்த குழந்தை பிறந்தா அது வந்து மிகப்பெரிய ஒரு தெய்வீகமான குழந்தை இருக்கும்னு சொன்னாங்க. இதே துலா லக்கணம், இதே துலா லக்கணம். இந்த செவ்வாய் புனர்பூசம் காலில் இல்ல. அந்த ஒரு ஜாதகனுக்கு ஒருத்தவங்க தம்பி பிறந்தான். 2 7 கெட்டு போச்சா, அப்ப நீசமா செவ்வா கெட்டு போச்சு. அவனுக்கு பலதாரம் திருமணம் ஆகும். 40 வயசுக்குள்ள அவன் இறந்து போயிடுவான். சூசைட் பண்ணணும்னு சொன்னா அதே மாதிரி சூசைட் பண்ணிட்டு இறங்கிட்டாங்க.
அதனால காப்பாற்ற முடியாது. அப்ப நாம பாருங்க, ஒரு சொல் செவ்வானா சகோதரன் 50%, மூன்றாம் அதிபதிக்கு 50%. அப்ப இது உச்சம் பெறுது. அந்த மூன்றாம் அதிபதி குருவும் அவங்களோட தொடர்பு இருக்கிறார். அடுத்த வாரிசு தெய்வீகமான குழந்தை. அதே இன்னும் இருக்கிற ஆள்ல இருக்கிறாங்க. இந்த துலா லக்கணத்துக்கு இந்த செவ்வாய் இங்க நேசம். அது வந்து சனியோட கால சனி 8ல. அவர் சொல்றாங்க, இந்த ஜாதகன் பிறந்து போயிட்டு அவன் தம்பி பிறப்பான், 2 7 கெட்டு போயிடுச்சு, பல திருமணம் பண்ணுவான், எந்த திருமணமும் பிடிக்காம பொண்டாட்டியாலேயே அவன் சூசைட் பண்ணிட்டு இறந்துருவான்னு சொன்னான். 40 வயசுல இறந்து போயிட்டான். அப்ப செவ்வாய் கெட்டு போயிடுச்சு, 3 கோடி குருவும் கெட்டு போயிடுச்சு. ஒரு ஜாதகத்துல மூன்றாம் அதிபதியோ செவ்வாயை கெட்டு போயிட்டு சகோதரன் நல்லவா இருக்கே இருக்க மாட்டான். அது 2 7 திருமணத்தால பாதிக்கணும். இப்ப இது 2 7 திருமணம் பாதிப்பு. இப்ப இதுக்கு இந்த பையனுடைய இந்த பொண்ணுடைய தம்பிக்கு ஜாதகம் பார்க்கறது நான் தான் பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பேன்னு ஒத்த கால் நிற்கிறார். சத்திக்கு தெரியும், நீதான் பார்க்கலாம், நான் தான் பார்த்து வைப்பேன், கிருஷ்ணன் கல்யாணம் பண்ணி வச்சா எனக்கு புண்ணியம் அப்படின்னு உலகம் போற்றும் அவரை உலகம் போற்றும் அவர் ஏற்றுக்கிட்டார். அந்த ஜாதகத்தை தொட்டு கும்பிடுற. அது போல இதுல இவ்வளவு ஒரு சூட்சம் இருக்குது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சந்திரனையும் கேதியும் நீங்க பிரிச்சு பார்க்கணும். இப்ப சந்திரனும் கேதும் நான் தான் சொல்றேன்ல, ஒரு டிகிரியில முன்னாடிக்குதா பின்னாடிக்குதான்னு பார்த்து சொல்லுங்களா.
கிடைக்க பொருள் எங்களுக்கு தெரியும். டிகிரி கணக்கு போட்டாதாங்க எப்படி முன்னாடி
இதுலயே பார்த்து சொல்லிக்கலாம்.
அது எப்படி ஒரே இடத்துல போட்டு வச்சிருக்கீங்க? ஆனா எப்படி நாங்க அதை சொல்ல முடியும்? வேற வேற இடத்துல போட்டுருந்தா கூட பரவாயில்ல.
ஒரே டிகிரி, ஒரு டிகிரி சந்திரன் வந்துங்க பாருங்க, இந்த பக்கம் போயிருச்சு, கேது வந்து இந்த போயிருச்சு. இத நடுவு ஒரு டிகிரி இருக்குது, ஒரு டிகிரி இருக்குது. இதே நான் ஒரு 6 மணி நேரத்துக்கு முன்னாடி இதே லக்கணத்துல ஒரு பையன் பிறந்துக்கிறான். அவன் மேச லக்கணம். ஆனா டிகிரி அந்த சந்திரன் கேதுக்கு மேல ஒரு டிகிரி இருக்குது. அவன் பெரிய ஒரு ஆக்சிடென்ட் ஆகி கால் போய் ஒடிஞ்சு ஹாஸ்பிட்டல் இருக்கிறான். இந்த மாதிரி சின்ன சின்ன விதிதான். இதை வந்து நம்ம வந்து உள்ள பார்த்து ஆராய்ச்சி பண்ணணும். இந்த மாதிரி நிறைய ஆராய்ச்சி பண்ணலாம். இப்படி ஆராய்ச்சி பண்ணாதான் நாம ஜோதிடம் பலிதமாகும். ஒரே திசை புத்தி திசை புத்தி. இப்ப இதுக்கு நடக்கிறது என்ன திசை? இப்ப இந்த பொண்ணு வந்து செவ்வாய் திசையில பிறந்துச்சா, இப்ப வந்து சுக்கிரன் திசையில குருபுத்தி ஓடிட்டு இருக்கோம். இப்ப வர்றது சுக்கிரன் திசையில குருபுத்தி. இந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி ஒரு 4 வருஷம் இருக்கும். இந்த பொண்ணு கல்யாணம் ஆகி ஒரு 4 வருஷம் இருக்கும். இப்ப சுக்கிரன் திசையில தான் கல்யாணம் ஆகுது. செவ்வாய் திசை இப்ப
இதான் திசை வேணாம், நீங்க அப்புறம் எப்படி திசை
இல்ல அவர் கேட்டதுனால சொல்றேன், அவர் கேட்டதுனால சொல்றேன். நான் கேட்டதுனா இந்த திசையில இப்ப சரி இருப்பா.
திசையே வேணாம், நீங்க தேவையில்லை. அப்புறம் எதுக்கு திசை?
அவர் என்ன சொல்றாரு? திசைபுத்தியே வேலை இல்லையா? திசைபுத்தியே தேவையில்லை. நான் சொன்னது எதுக்கு தெரியுமா? இப்ப நடக்குது செவ்வாய், செவ்வாய் 4 ராகு ஒரு 18 22 குரு திசை நடக்கும். குரு திசையில சுக்கிரன் புத்தி நடக்குது இப்ப. அப்ப குரு திசை கல்யாணம் பண்ணி வச்சா
திசா
லக்னத்துக்கு நல்லவனா கெட்டவனான்னு பார்க்கறது எதை வச்சு பார்ப்பீங்க?
அதை நீங்களே பார்த்துங்க. இவ்வளவு நேரம் சொன்ன இல்லைங்களா, அதை நீங்களே பார்த்துங்க.
எப்படி தேவை எதுவும் பொய்யாச்சா?
இப்ப
பொய்யா? விசாரணை பொய்னா ஒரு லக்னம் போட வேண்டிய.
ஆமா, லக்கணமே இல்லாமல் ஒரு ஜாதகத்தை பார்த்து சொல்லுகிறார். லக்கணமே இல்லாமல் இந்த ஜாதகத்தை பார்த்து 9 பேர் ஒரே நாள்ல இறந்தான்னு கேட்டாங்க. ஆமான்னு விட்டார். லக்கணம் தேவையில்லை எங்களுக்கு, உங்களுக்கு வச்சுங்க, திசைபுத்தி எங்களுக்கு தேவையில்லை, நீங்க வச்சுக்க. லக்கணமே இல்லாத ஜாதகம் சொல்ற அப்படி. அது அது உங்க விருப்பம், நீங்க எப்படின்னா எடுத்துங்க, எப்படின்னா எடுத்துக்கலாம். லக்கணமே இல்லாம ஜோதிடம் சொல்லலாம்.
என்ன கேட்கறாங்கன்னா, ஆள் அடிக்கிறது தான் போனேன்
இங்க வாங்க, இங்க வாங்க, உங்க கேள்விக்கு
ராமன் தம்பி என்ன கேட்கறாரு அப்படின்னா, நான் இது 13/11/1992 தான் பிறந்தேன். ஆனா நான் அப்படி இல்லையே, பேங்க் மேனேஜர் இல்லையே, பேங்க் போற வேலையை எனக்கு
எனக்கு மாறி டைம் மாறி போகும்.
இன்னொரு பாருங்க, துலா லக்னத்தை பிறந்தவங்க மேக்சிமம் அவங்க பேங்க் சம்மந்தப்பட்ட வேலை தான் பார்ப்பாங்க. இந்த பாட்டு நீ கேட்டீங்க, துலா லக்னத்தை பொறுத்த வரைக்கும் அந்த குரு வந்து ஆறாம் வீட்டை பார்ப்பாங்க.
டைம் ஆச்சா?
உங்களுக்கு அரசு உத்தியோகம் வந்து பணம் பண்ணக்கூடிய துறையில வட்டி சம்பந்தத்துக்கு போவாங்க. இன்னொன்று உட்காரு ஒரு அண்ணன் ப்ரொஃபஸராகவும் போகலாம், ப்ரொஃபஸராகவும் போகலாம், காலேஜ் ப்ரொஃபஸராகவும் போகலாம்.
சரி, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷங்க. இதே தேதியில தான் நான் பிறந்தேன், என் பக்கத்து வீட்டுக்காரன் பிறந்தாங்க. ஏன் நான் இல்ல? நான் பேங்க் கூட போக முடியல. வாஸ்தவம் தான். இதே லக்கணமா,
இல்ல அது கண்டிப்பா
இதே டைமா? இப்ப கன்னி லக்கணமா அது மாறாதா?
அதான் கேட்டேன்.
இப்பதானே லக்னம் தேவையில்லைன்னு சொன்னீங்க. இப்ப ஒரு 10 நிமிஷம் கூட ஆகல.
இப்படி எல்லாம் ஏறுக்கு மாறா கேட்டு கேட்டு கேட்டு, இப்ப ஏறுக்கு மாறா கேட்டு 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 அப்படி.
ஏழுக்கு மாறா கேட்கலங்க, இப்பதான் 10 நிமிஷம் கூட.
சரி, இப்ப என்ன சொல்றீங்க? இப்ப நான் வந்து லக்கணம் இல்லாம பலன் சொல்றார் சொல்லலாம் இருக்குது விதிமுறை.
அதுக்குதான் சொல்ல,
லக்கணம் இல்லாத சொல்ல விதிமுறை இருக்குது.
அது சொல்லு.
அதெல்லாம் நீ ஏத்துக்க மாட்டீங்க.
அதான் சொல்லி கொடுத்தா தெரிஞ்சுட்டா.
தேவையில்ல உங்களுக்கு சொல்லியே கொடுக்க கூடாது. உங்களுக்கு திசை புத்தி வச்சு சொல்லக்கூடாது, உங்களுக்கு சொல்லவே கூடாதுப்பா. நீங்க எல்லாம் நீங்க பாரு, எதை சொன்னாலுமே ஏற்க மாறா பேசி கொடுங்க. இந்த ஜாதகத்தெல்லாம் விளக்கம் நான் சொன்னேன்ல.
சொல்லுங்கடா, ஏன்டா எல்லாம் சொல்லி முடிக்க?
இல்ல இல்ல, ஆமா இப்படிதான். இப்ப இந்த ஜாதகத்துல விளக்கம் சொல்லியாச்சு இல்ல.
அதை சொல்லி முடிங்க, அதோட முடிங்க, முடிச்சு விடுங்க.
பத்தாம் பாவத்துல உச்சி பெறக்கூடிய கிரகம்
உச்சபத்தனோட இருக்கிறதுனால
இந்த உச்சம்பத்த காலத்துல குருவா மாறிக்கும்.
அவ்வளவுதான்.
தொழில் அது குரு. குருன்னா ஆடிட்டிங், பேங்கு, நீதிபதி, கணக்கு வழக்கு, இப்படி எல்லாம் தொழில் அமையும். இந்த ஜாதகத்தை இப்படித்தான். நான் இதே மாதிரி கிரகத்துல இதே தேதியில போறோம்னா பேங்க்கு போனா புடிச்சுக்குவான்னு கடை வாங்கியிருப்பேன், அப்புறம் புடிச்சுக்கோ, அது வேறு இது வேறு. இப்படிதான்
நீச்சமானாலும்
இதனோட ஜோதிடம் இப்படிதான் ஆராய்ச்சி பண்ண வேண்டியது, இப்படிதான் எடுத்துக்க வேண்டியது, இப்படிதான் நாங்க எடுத்து ஜோசியம் சொல்றோம்.
இப்படி சொல்லி
அது ஏத்துக்கிறவங்க ஏத்துக்கிறாங்க, ஏத்துக்காதவங்க விட்டுருங்க.
சரி, வணக்கம்.
இது வரைக்கும் பொறுமையா அருமையா கேட்டவங்களுக்கு உங்களுக்கு எல்லாத்துக்கும் வணக்கம் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.